அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் காண்பது என்னென்றால், நடப்பதும் நடக்கப் போவதும். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு எப்பவுமே தேவன் என்னன்னா, ஒரு காரியத்தை நடக்கப் போவதும் நடப்பதும் இந்த ரெண்டும் மட்டும்தான் அவர் வெளிப்படுத்துவார். இது எப்படி பார்த்தீங்கன்னா, தேவ வசனத்தை, இந்த தேவ வசனத்தை நாம் கேட்டும் அதை உணராமல் இருக்கும் பொழுது, இது எப்பன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தேவனோட ஆலயத்துக்கு நம்ம போகும்போது நமக்கு இன்னைக்கு என்ன வார்த்தையை கொடுக்க போகிறாருன்னு நம்ம உணராமலே சபைக்கு வருகிறோம். நம்ம சபையில் வந்துட்டு முடிஞ்சவொடனே போயிடுவோம். அந்த வார்த்தையை கொடுக்கும்போது நம்ம அசட்டையாக இருக்கும்போது என்ன சம்பவம் நடக்கும்னா, தேவன் அந்த வார்த்தையை மூலம் நமக்கு என்ன சொல்லுவார்னா, இந்த காரியம் உனக்கு நடக்க போது, இப்போ நடக்கிறதும் அதுதான், நடக்க போவதும் இதுதான். இதை குறித்து அந்த தேவ வசனத்தில் தான் அவர் வெளிப்படுத்துவார். நாம் அதை உணராமல் இருக்கும்போது தான் நம்ம ஒரு நெருக்கத்துக்குள்ளே மாட்டுவோம். அந்த நெருக்கத்துக்குள்ளே நம்ம வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கஷ்டப்படுவோம். சொல்லுவோம், ஆண்டவரே ஆண்டவரேன்னு எவ்வளவோ கேட்போம். ஆனாலும் நம்முடைய வேண்டுதலுக்கு அவர் செவி சாய்ப்பார். ஆனாலும் இத்தனை நெருக்கத்திற்கு முன்பாகவே தேவன் நமக்கு உணர்த்தினதை நம்ம அறியாமல் அசட்டையாக இருக்கும்போது, அந்த அசட்டையே இருக்கும்போது தான் அந்த நெருக்கத்தில் ஒரு கஷ்டத்தில் நம்ம இருப்போம். இங்கே அதை தான் பார்த்தீங்கன்னா, தேவன் எப்பொழுதும் சரி, நீங்கள் சபைகளுக்கு போகிறீங்கன்னா தேவனோட ஆலயத்துக்கு போகும்போது என்ன வார்த்தை என்று அதை கவனித்து கேளுங்க. அந்த வார்த்தையின் மூலமாக தான் இப்போ உங்களுக்கு நடக்கிற காரியமும் இனி அதுக்கு நடக்க போகிற காரியத்தை வெளிப்படுத்துவார். அந்த வார்த்தை நம்ம அசட்டையாக இருந்தோம்னா தான் நிறைய காரியத்தில் நம்ம சிக்குண்டு போயிடுவோம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியான் வெளிப்படுத்தின இந்த சத்தியத்திற்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.